அருளாளர் ஆண்டனியோ லூசி. இவர் 18ஆம் நூற்றாண்டு இத்தாலிய பிரான்சிஸ்கன் துறவி, போவினோ மறைமாவட்ட ஆயர். இவரது தந்தை செருப்பு தைத்தல் போன்ற அடிப்படை பணிகளை ஆற்றிய தொழிலாளி. பெற்றோரின் முன்மாதிரியாலும் பயிற்சியாலும் நற்பண்புகளில் வளர்ந்தார். இவர் பிரான்சிஸ்கன் துறவியர் நடத்திய பள்ளியில் கல்வி பயின்றார். அசிசியில் குருத்துவ கல்வியை முடித்தார். குரு பட்டம் பெற்று இறையியலில் முனைவர் பட்டமும் பெற்று பிரசித்தி பெற்ற பல நகரங்களில் இறையியல் பேராசிரியராக பணியாற்றினார். திருத்தந்தை 13ஆம் பெனடிக்ட் இவரை போவினோ மறைமாவட்டத்திற்கு ஆயராக நியமித்தார். 23 வருடங்கள் ஆயராக பணியாற்றிய இவர் தமது ஆயர் வருமானம் முழுவதையும் ஏழை குழந்தைகளின் மறைக்கல்வி வகுப்புகளை நிறுவுவதற்கும் தேவாலயங்களை பழுதுபார்க்கவும் ஏழை எளியவரின் தொண்டிற்காகவுமே செலவிட்டார். தமது வாழ்நாள் முழுவதையும் ஏழை மக்களின் வாழ்வு மேம்பாட்டுக்காக செலவிட்டார். தம் ஆயர் பதவியையும் அப்பதவியினால் கிடைத்த அனைத்து வசதி வாய்ப்புகளையும் அடித்தட்டு மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பயன்படுத்திய இன்றைய அருளாளுமை நமக்கு ஒரு முன் உதாரணம். நம் பதவிகளும் பட்டங்களும் பணமும் பாமர மக்களின் பசி தீர்ப்பதற்கும் படிப்பு செலவுகளை சந்திப்பதற்கும் பயன்படட்டும்.